வணக்கம் நண்பர்களே, நான் பண்டிட் ஆறுமுக செல்வன், திருநெல்வேலியிலிருந்து. இன்றைய பதிவு ரொம்ப காலத்துக்கு அப்புறம் நியூமராலஜி தொடர்பான ஒரு பதிவு. அதிர்ஷ்ட பெயர் என்றவுடன் எல்லோரும் ஆளுக்காள் ஏதோ ஒரு பேரை குழந்தைகளுக்கு வைக்கிறாங்க. முன்பெல்லாம் தெய்வங்களின் பேர் வச்சாங்க. அதில் சில பேர் நல்லாயிருக்கும், சில பேர் வந்து ஆனால் அவதார நோக்கங்களின் பெயர் வைக்கும் பொழுது அந்த அவதாரம் எந்த அளவுக்கு வாழ்க்கையில் கஷ்டப்பட்டதோ அதெல்லாம் அந்த குழந்தைகள் அனுபவிக்கத்தான் செய்யும். இது நடைமுறையில் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இது வேண்டாம் அப்படிங்கிறனால தான் மாடர்ன் பேருன்னு சொல்லிட்டு மாற்று மொழி மற்ற மொழிகளில் உள்ள நல்ல வார்த்தைகளை பெயராக வைக்கிறோம். பெரும்பாலும் சமஸ்கிருத வார்த்தைகள், ஆங்கில வார்த்தைகள், லத்தீன் மொழி போன்ற மொழிகளிலிருந்தும் தமிழில் உள்ள பூர்வீக பெயர்கள் சிலவற்றையும் நாம் அதிர்ஷ்ட பெயர் என்று வைக்கிறோம். அதிர்ஷ்ட பெயர் வைக்கும் பொழுது நியூமராலஜி கான்செப்டில் பேசும் பொழுது வெறுமனே நம்பரை மட்டும் கூட்டி வைக்கிறது நியூமராலஜி இல்லைங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இதை பிளைண்டு நியூமராலஜின்னு சொல்கிறோம். இன்றைக்கி பல பேரும் பலவித கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்கிறதுனால புதுசு புதுசாக வர்றாங்க, அவங்களுக்கு தெரிஞ்சு சொல்லிட்டு போகிறாங்க. அனுபவங்கிறது பெரிய பாடங்கிறத எல்லோரும் மறந்துட்டாங்கன்னு தான் சொல்ல வேண்டியிருக்குது. இன்னும் நிறைய பேர் வந்து நாங்கள் படிச்சிட்டோம், எங்களுக்கு எல்லாம் தெரியும், நியூமராலஜி நாங்களே வச்சுக்குவோம் அப்படிங்கிறவங்களும் இருக்காங்க. தப்பில்லை, நான் யாரையும் குறை சொல்ல விரும்பலை. அது அவரவருடைய கர்ம பலன் அப்படின்னு தான் நாங்கள் சொல்கிறோம். இன்னும் நியூமராலஜியில் சொல்லும் பொழுது சில பேர் வந்து நெட்டில் கிடைக்குது, கூகுளில் கிடைக்குது அப்படிலாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு 1000 பேர் எடுத்திங்கன்னா 2 பேர் மட்டும்தான். அப்போ எத்தனை சதவீதம் பார்த்தீங்க, 2 பேர் மட்டும்தான் நாம் நினைக்கிற மாதிரி அதிர்ஷ்ட பேராக இருக்குது. மற்ற எல்லாமே அரைகுறை ஜோதிடர்களால் அல்லது யாரோ ஒருத்தர் அதில் பதிவேற்றம் பண்ணி வச்சுருக்காங்க. நம்பர் கூட தப்பாக இருக்குது. உதாரணத்துக்கு அதிர்ஷ்ட எண் 6 அப்படின்னு போட்டு வச்சுருக்காங்க. அந்த பேர் நம்பரை கூட்டினோம்னா 8 வருது. இதை புரிஞ்சும் புரியாத புதுசாக வர்ற சின்ன குழந்தைகள், யங்ஸ்டர்ஸ், தங்கள் குழந்தைகளுக்கு அந்த பேர் பிடிச்சிருக்கு அப்படின்னு மாடர்ன் பேர். இப்போ உச்சரிப்பு ஒலிங்கிறத பற்றி அவங்களுக்கு தெரியாது. இப்போது தர்ஷுவினா தர்ஷுவினா அப்படின்லாம் வைக்கிறாங்க. இது எப்படி நடைமுறையில் பயன்படுத்துவீங்க, மற்றவங்க எப்படி சொல்லுவாங்க, இதெல்லாம் யோசிக்கணும். அதெல்லாம் யோசிக்காமலே பேர் சூட்டப்படுகிறது. அந்த உச்சரிப்போட பலனை அந்த குழந்தை அனுபவிக்கும். இன்றைக்கி மனசில் தைத்த ஒரு விஷயம், அப்படியே வாக்கிங் போகும் பொழுது ஒரு குழந்தைக்கு வந்து பூப்புனித நீராட்டு விழா நிகழ்ச்சி நடத்துகிறாங்க ஒரு மண்டபத்தில். அதோட பெரிய பேனர் வச்சுருக்காங்க. அந்த குழந்தைக்கு பேர் வச்சுருக்காங்க பாருங்கள், மகிஷா.
அக்ஷய மகிஷா அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. அக்ஷயம் என்ன? ஐஸ்வர்யம், மகிழ்ச்சி, நல்ல ஒரு வார்த்தை. ஓகே. பின்னாடி வரக்கூடிய மகிஷா, அதுக்கு அர்த்தம் என்னன்னு யாருக்கும் தெரியாமலே, அதை புரிந்து கொள்ளாமலே அந்த பேரை வச்சுருக்காங்க. இது யார் வச்சாங்கன்னு தெரியாது. அதோட உச்சரிப்பு ஒலி வந்து அதோட அந்த வார்த்தையோட பலன் என்னென்னா, பெரும்பாலும் தெரிஞ்சிருப்பீங்க, மகிஷானா எரும மாடுன்னு அர்த்தம். கோபம் வரும்போது தான் குழந்தைகளை திட்டுவோம். அதை விட திட்டாதே நம்ம பொதுவாக பெரியவங்க சொல்லுவாங்க, குழந்தைகளை ஏன் திட்டுறீங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் தினம் அந்த குழந்தைய எரும மாடு எரும மாடுனே கூப்பிடுறீங்க. அப்போ எப்படி இருக்கு பாருங்கள், சிரிக்கத்தான் வேண்டியிருக்குது. மகிஷாசுர அப்படின்னு ஒரு அரக்க இருந்த புராணங்களில் படிச்சிருப்பீங்க. எரும மாட்டு தலையோட காட்டியிருப்பாங்க. ஆக அந்த மகிஷம் என்பது எருமையை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. இது ஒரு மாடர்ன் பேருன்னு சொல்லி நீங்கள் குழந்தைக்கு வைக்கிறீங்க, மகிஷா. மகிஷத்தை மகிஷான்னு வைக்கிறீங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நியூமராலஜிங்கிறது அனுபவத்தில், நாங்கள்லாம் 30 வருஷத்துக்கு மேலே அனுபவத்தில் பல விஷயங்களை அதுலேருந்து எடுத்து வச்சுருக்கிறோம். இப்போ நான் வந்து ஒரு 2 நாள் ஆகும் ஒரு குழந்தைக்கு பேர் வைக்கிறதுக்கு, ஒரு 12 ஃபார்முலா வச்சுருக்கேன்னு சொல்லுவேன். அது மாதிரி சில விஷயங்கள் அதில் நேமாலஜின்னு சொல்லக்கூடிய அந்த வைப்ரேஷன்ஸ், பெயர் ஒளின்னு சொல்கிறீங்க இல்லையா, அந்த பெயர் ஒளி ஒவ்வொரு ஆங்கில எழுத்தும் இன்னொரு எழுத்தோடு இணையும் போது வரக்கூடிய வைப்ரேஷன்ஸ், இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நட்சத்திரம் எப்படி பொருந்தணும், பிறந்த தேதி எப்படி பொருந்தணும், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதையெல்லாம் பார்த்து வைக்கும் பொழுது தான் அந்த பெயர் வந்து அதிர்ஷ்ட பெயராக அமைகிறது, வாழ்நாள் முழுக்கும் பலன் தரும் பெயராக அமையும். தயவு செய்து உங்கள் செல்லங்களுக்கு, ஏன்னா கலியுகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், எத்தனையோ பெரிய கஷ்டங்களை தாங்கி வாழத்தான் பூமியில் அந்த குழந்தைகள் பிறவி எடுத்து வந்திருக்காங்க. இது கர்ம பலன் இல்லைன்னு சொல்லலை. இந்த கர்மாவில் கொஞ்சம் குறைச்சிக்க முடியுமா அப்படிங்கிறதுக்காக தான் அதிர்ஷ்ட பெயர், வாஸ்து, மாந்திரீகம், இது மாதிரி ஜோதிடத்தின் பல உட்பிரிவுகளையும் பயன்படுத்துகிறோம். யந்திரம், மந்திரம். நியூமராலஜிங்கிறது தாந்திரீகம், தந்திரம். மந்திரம் எங்கே சொல்லுது? தந்திரங்கன்னு என்ன, அடுத்தவனை எப்படியாவது பயன்படுத்துறது அப்படின்னு உங்கள் பேரை அவனை சொல்ல வச்சு நீங்கள் பலன் அனுபவிக்கிறது தாந்திரீகம். அதுதான் நியூமராலஜி. ஸோ கலைகளை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கு அந்த கலையில் உள்ள விற்பனர்கள், இது உங்களுக்கு இப்போ இந்த வார்த்தை வந்து ஏதோ விற்கிற மாதிரி இருக்குன்னு தோணுதா? சரி, கலைஞர் நிபுணத்துவம் பெற்றவர்கள், பண்டிதர்கள், ஞானம் பெற்றவர்கள், அறிவு பெற்றவர்கள் அப்படி வச்சுக்கலாமா? அனுபவசாலிகள். அந்த அனுபவசாலிகளை அணுகி குழந்தைகளுக்கு பேர் வைப்பதே சால சிறந்தது என்பது அடியனது பார்வையில் நல்லதாகப்படுகிறது. உலகெங்கும் உள்ள எமது அன்பர்களை பொறுத்த அளவுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிற பேரை மட்டும்தான் செலக்ட் பண்ணுறோம். ஏதோ கிடைக்குங்கிறதுக்காக எல்லா பேர்லேயும் பயன்படுத்துறது இல்லை. சிலர் சொல்லுவாங்க, என்ன சார் பழைய பேராக இருக்குது, ரொம்ப வருஷம் ஆன மாதிரி இருக்கேன்னு. அது முக்கியம் இல்லைங்க. குழந்தையோட ஃப்யூச்சருக்கு அது கண்ணாமண்ண ஜாதகத்தில் ஏதோ ஒரு தேதியில் பிறந்திருக்கு, அதை மேட்சிங் பண்ணுறதுக்கு விதி எண், பிறவி எண்ணும் விதி எண்ணும் கான்ட்ராவாக இருக்கும். அப்போ அதுவுமே பலவீனமாக இருக்கும்போது அதை பெயரை கொண்டு தான் பேலன்ஸ் பண்ணணும். அதுக்கு எந்த பேர் நல்லா இருக்குங்கிறத. இது போக நீங்கள் வந்து சில ஆப்ளிகேஷன்ஸ் வைக்கிறீங்க, எங்கள் அம்மா பேர் வேணும், தாத்தா பேர் வேணும், எதையோ சொல்கிறீங்க. இனிஷியல் அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியிருக்கு. நம்ம நாட்டில் இனிஷியல் பெரிய பிரச்சனை. பேர் மட்டும் அதிர்ஷ்டமாக வச்சிடலாம், இனிஷியலோடு அதிர்ஷ்டமாக கொண்டு வரது கொஞ்சம் சிரமம். இது நாங்கள் அனுபவத்தில் பார்க்குற உண்மை. யாரையும் குறை சொல்கிறதுக்காகவோ இல்லை நான் இப்போ காசு சம்பாதிக்கணுக்காகவோ நான் உங்களுக்கு இதை சொல்லவே இல்லை. எனக்கு என்ன கிடைக்கும்போது ஆண்டவன் தருவோம், அது வந்துக்கிட்டு இருக்குது, கிடச்சிக்கிட்டு இருக்குது, அது யாரும் தடுக்க முடியாது. அதே மாதிரி என்னை சந்திக்கிறவங்க அந்த குழந்தைகள் வாழ்நாளுக்கு வாழ்நாள் முழுமை நன்மை கிடைக்கணும், அவ்வளோ வளர்ச்சி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறோம். நல்லா படிக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும். முதல்ல டாக்டர்ஸ்கிட்ட போகிற செலவு குறையணும். குழந்தை பிறந்து ரெண்டு வயசுக்குள்ளே பல லட்ச ரூபாய் காலி பண்ணிட்டோன்னு சில தம்பதிகள் சொல்கிறாங்க. அந்த செலவுகள்லாம் வராமல் இருக்க அதிர்ஷ்ட பேர் பயன்படுகிறது என்பதை அனுபவத்தில் நிரூபித்திருக்கிறோம், நிரூபித்து வருகிறோம்னே சொல்லுவேன். அதனால் நீங்களாக பேர் செலக்ட் பண்ணுறதை விட ஒரு நிபுணரை, ஏன்னா ஒரு ட்ரெஸ் எடுக்கிற காசு கேட்பார் மிஞ்சி மிஞ்சி போனால் குழந்தைக்கு ட்ரெஸ் எவ்வளோ எடுக்கிறீங்க? இப்போ குழந்தை பிறக்கிறதே லட்சக்கணக்கான ரூபா கொடுத்தா டெலிவரி பண்ணி வெளியே வருது. இயற்கையாக வர வேண்டிய குழந்தை எப்படியோ வருது, அது வேறு, நம்ம அதில் தலையிடலை, அது ஒரு தொழில் ஆகிப்போச்சு, கமர்ஷியல் ஆக்கிட்டாங்க மருத்துவத்தை. அப்படி வர குழந்தை வாழ்நாள் முழுக்க நல்லா இருக்கணும் அப்படிங்கும்போது யாருமே தான் குழந்தை கெட்டு போகணும்னு விரும்ப மாட்டாங்க. இது விவரங்கள் தெரியாதனால இன்றைக்கி இருக்க இளம் தம்பதியர், யங் கப்புள்ஸ், பெரியவர் வார்த்தையை மதிக்கிறதில்ல. வீட்டு பெரியவங்க சொன்னால் கேட்க மாட்டாங்க, நல்லா தெரியும், நாங்களே பண்ணிக்கிறோம் அப்படிம்பாங்க. சரி பண்ணிக்கங்க, ஆனால் ஒரு நிபுணரை கலந்து பேர் வைக்கிறது உங்கள் குழந்தையோட எதிர்காலத்துக்கு நல்லா இருக்குங்கிறதுக்காக தான் இந்த வார்த்தையில் சொல்கிறேன்.
மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், யாரையும் குறை சொல்வது நோக்கம் அல்ல. பல ஜோதிடர்கள் பல இருப்பாங்க. ஜோதிடரிடம் ஜோதிடம் மட்டும் பாருங்கள், நியூமராலஜியும் தனியாக பாருங்கள், வாஸ்து நிபுணரை தனியாக தேடுங்க. ஒரே ஆள் எல்லாம் பண்ண முடியாது, டெப்த் இருக்காது. ஆழமான நுட்பமான விஷயங்கள், அனுபவ ஆராய்ச்சி அனுபவங்கள் இதெல்லாம் இருக்கான்னு பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் அவங்கள பயன்படுத்துங்க. கண்ணை மூடிக்கிட்டு போய் விழ வேண்டாம், நான் அதையும் சொல்கிறேன். அவங்களும் தொழில் பண்ணுறாங்க, நியாயமாக தொழில் செய்கிறவங்க நல்லா தான் இருப்பாங்க எத்தனை வருஷம் ஆனாலும். பெருசாக சம்பாதிக்கணுங்கிறது அவசியம் இல்லை. அப்படி பார்த்தீங்கன்னா ஏமாத்துறவன் தான் அதிகமாக சம்பாதிப்பான். உங்களை பயங்காட்டணும், பயங்காட்டி உங்கள்கிட்ட பணம் முடுங்கிறதுங்க. நீங்கள் அப்படி தான் போகிறீங்க. இப்படி நான் சொல்கிறது என்னென்னா, அனுபவசாலிகளை தேடுங்க, அவங்களுடைய அனுபவங்களை பயன்படுத்திங்க. இன்றைக்கி நம்ம பேர் கொடுத்த குழந்தைகள் வந்து உலகம் முழுக்க இருக்கிறாங்க. பல பதவிகளில் கல்வியறிவு தேர்ச்சி பெற்றவங்க பல துறைகளில் இருக்கிறாங்க. பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்குது. நம்ம குழந்தைகளே அப்படி வளர்ச்சி பெற்ற மாதிரி ஒரு சந்தோஷமாக இருக்குது. அவங்க சொல்லும்போது நம்ம மறந்துருப்போம், நீங்கள் தான் சார் எனக்கு பேர் வச்சு கொடுத்தீங்கன்னு. அந்த குழந்தை வந்து ஒரு ஆஃபீஸராக வந்து நிற்கும் பொழுது மனசில் எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அந்த சந்தோஷம் உங்கள் குழந்தைகள் வழியாகவும் உங்களுக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறக்காக அந்த பதிவு. பயன்படுத்தி பாருங்கள் நண்பர்களே. சந்திப்போம். நன்றி.